Get ready with me for our Saturday சத்சங்கில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நான் பாட்லக்கு எடுத்துட்ட சென்னா மசாலா. இது no onion no garlic version தான். சென்னாவை மொதல் நாளே ஊற வச்சாச்சு. அடுத்த நாள் குக்கரில் ஒரு பே லீஃப், பட்டை, நாலு லவங்கம் சேர்த்து சால்ட் அண்ட் ஒரு பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு முக்கால் கிலோ தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நாலஞ்சு விசில் விட்டோடனே சென்னா நல்லா வெந்து வந்துடும். ஒரு பாட்டில் ஆயில் சேர்த்து பே லீஃப், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரைச்ச இந்த டொமேட்டோ பியூரியை சேர்த்து ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ண வேண்டியதான். Red chilli powder, coriander seed powder, cumin powder, turmeric powder தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் சென்னாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்தோன்னா ஒரு திக்னஸ் நமக்கு கிடச்சிரும். அதுதான் அதோட பேஸாக இருக்க போகுது. ஃபைனலாக ஒரு கொதிச்சு ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க சென்னால இருக்கிற அந்த பே லீஃப் பட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நம்மளோட மசாலாவில் சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சு ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் கசூரி மேத்தி சேர்த்து இறக்க வேண்டியதுதான். ஃபைனலாக கார்னிஷிங்க்கு நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட no onion no garlic chana masala சூப்பராக ரெடி ஆயாச்சு. ஹாட் பேக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
வந்து
ஹரி வாசுதேவா ஜெகன்மோகன ராதா ரமணா சசிவதன சரசி நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா வனமா ராதா ரமணா
ரா ராதாரமணா ராதா.
ராதா ரமணா ராதா ரமணா ராதா ரமணா. ராதா.
ம்.